இன்று திருப்பூர் சந்தை காய்கறி விலை நிலவரம் பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கசப்பான பாகற்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும், நீண்ட சுரைக்காய் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ முப்பத்தி நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பட்டர் பீன்ஸ் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும், அதே போல் பட்டை அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. குடைமிளகாய் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சிவப்பு குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், அதுவே பச்சை குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. மற்றும் கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தி மூன்று வரையிலும், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. தேங்காய் ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், அதுவே பெரிய தேங்காய் ஒரு கிலோ அறுபத்தி ஏழு வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், வெள்ளரி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு வரைக்கும் விற்பனையாகி இருக்கிறது. கேரட் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. காலிஃப்ளவர் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனையாகியிருக்கு. கொத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியுள்ளது. முருங்கைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி மூன்று ரூபாய் வரையிலும், அதுவே ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு முப்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. அதே போல் பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தி நாலு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. மற்றும் உஜாலா கத்திரிக்காயும் முப்பத்தி ஏழு ரூபாய் வரைக்கும், முள்ளு கத்திரிக்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. சேனைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், பீன்ஸ் வந்து ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்றி பதினான்கு ரூபாய் வரையிலும், அதே போல் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பச்சை பட்டாணி ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகமாகவும், மாங்காய் வந்து ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், அதே போல் குண்டு மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. வெண்டைக்காய் ஒரு கிலோ பதினான்கு ரூபாய்க்கும், பூசணி ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. பெரிய கத்திரிக்காய் நல்லா சொத்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி நல்லா வேர் இல்லாமல் நார்மலாக இருந்துச்சுன்னா ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், சிலருக்கு அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாய் வரைக்கும், சௌசௌ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும், வாழைத்தண்டு ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், கோவைக்கால் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய்க்கும், மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு அதே போல் ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வெள்ளை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும், அதுவே உதிரி பெரிய வெங்காயம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் வரையிலும் அதிகபட்சமாக விற்பனையாகியிருக்கிறது.
பூண்டு ஒரு கிலோ ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், அதே போல் உதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஐநூற்றி நாற்பது வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. நல்ல நீண்ட புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், பெங்களூர் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. நூக்கல் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. சிறிய பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபாய். உதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. டபுள் பீன்ஸ் ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய். சிறிய கருணைக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய். சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. தக்காளி நல்லா ஒரு மீடியமான தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், அதுவே பெரிய தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி மூன்று ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கிறது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தி மூன்று ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனையாயிருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. நெல்லிக்காய் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். அதே போல் காட்டு நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு கிலோ ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. சிறிய மக்காச்சோளம் ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும், நீடியமான மக்காச்சோளம் ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு முதல் எழுபத்தி எட்டு ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வாழைப்பூ ஒன்று பார்த்தீங்கன்னா பதினான்கு ரூபாய்க்கும், அதே போல் வாழைக்காய் ஒரு சீப்பு முப்பத்தி ஐந்து வரையிலும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு வரைக்கும் விற்பனையாகியிருக்கு.